இந்தியாவை நாம் இழந்துவிட்டோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட கண்ணீர் விடாத குறையாக சொல்லியிருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இந்த வீடியோவை ஒளிப்பதிவு செய்யறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முதல் அவருடைய இந்த அறிக்கை வந்து வெளியாகி இருக்கிறது. ஒரு சிறிய குறிப்பொன்றை போட்டிருக்கின்றார் தன்னுடைய சமூக வலைத்தளமாகிய ட்ருத் சோஷியலில். உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனக்கென்று சொந்தமாக ஒரு சமூக வலைத்தளம் வைத்திருக்கின்றார். அதனுடைய பேர் தான் வந்து ட்ருத் சோஷியல். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பெரிய அளவில் உலக தலைவர்கள் யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. பெரும்பாலும் அதை தட்டினாலே ட்ரம்ப் அவர்களுடைய அறிக்கையும் ட்ரம்ப் அவர்களுடைய டீம் மற்றும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ஆட்கள் அந்த அறிக்கை தான் வருமே தவிர மற்றபடி பெரிய அளவில் உலக அளவில் வேறு யாரும் தலைவர்கள் அங்கே இருந்து அறிக்கை வர்ற மாதிரி தெரியல. எனவே ட்ருத் சோசியல் என்றதை நாங்கள் ட்ரம்ப் சோசியல் என்றே சொல்லலாம். அது கிட்டத்தட்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய டயரி மாதிரி. நாங்கள் ஒவ்வொரு நாளும் இரவில் வந்து டயரி எழுதுவோம் தானே, இப்போ எழுதுறையில முந்தி எழுதுவோம் தானே. அந்த டயரியில வந்து அன்றன்றாட நடந்த முக்கியமான விஷயங்கள், எங்களுடைய மனசுல இருக்கிறதுகள், வெளியில சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த டயரியில் எழுதி வைப்போம். அதான் டயரி எழுதுகிற பழக்கம். ட்ரம்புக்கு வந்து இந்த ட்ருத் சோசியல் என்ற சமூக வலைத்தளம் வந்து ஒரு கிட்டத்தட்ட டயரி மாதிரி தான். ஆனால் ஒரு விஷயம் நாங்கள் பாராட்டணும், எதையுமே ஒழிக்காமல் மனசுல உள்ளதை அப்படியே கொட்டி விடுவார். அப்ப நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு பதினைஞ்சு நிமிஷத்துக்கு முதல் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாங்கள் இந்தியாவை இழந்து விட்டோம் என்று சொல்லி இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்மை காலமாக ஏராளமான புதிய நண்பர்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது சதவீத வரியை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிக்கும் போது அவர் கனவிலும் நினைச்சிருக்க மாட்டார் கனவிலும் நினைச்சிருக்க மாட்டார் இந்தியா வந்து இதை வந்து டேக் it ஈஸியாக எடுக்கும் என்று சொல்லி, அதாவது இந்த லெஃப்ட் ஹேண்டால் ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லுவோம் தானே, அதே மாதிரி இதை ஹேண்டில் பண்ணும் என்று சொல்லி அவர் கனவுல நினைச்சிருக்க மாட்டார். என்ன நினைச்சிருப்பாருன்னு சொன்னா, ஐம்பது சதவீத வரியை உயர்த்தினா அடுத்த நிமிஷமே வந்து இந்தியா காலடியில வந்து விழும், பேச்சுவார்த்தைக்கு வரும், அமெரிக்கா சொல்றது எல்லாத்தையும் கேட்கும் என்று சொல்லி ஒரு தப்பு கணக்கு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருடைய கணக்கு வந்து தப்பு கணக்காகி பிழைச்சு போச்சு. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. ட்ரம்புக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் இந்தியா வந்து எங்களுடைய காலடியில விளையல, ஏன் எங்களுக்கு பின்னாலேயே இந்தியா விரையல, இவ்வளவு வெறுற்றம் இந்தியா வந்து கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை என்றதுதான் ட்ரம்புக்கு இருக்கக்கூடிய முதலாவது பிரச்சனை. அந்த அதிர்ச்சியில அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருக்கும்போது உடனடியாகவே இந்தியா எடுத்த அடுத்தடுத்த ஸ்டெப்புகள் வந்து இன்னும் அதிர்ச்சியை கொடுத்தன்னு சொல்லலாம். உடனடியாகவே இந்தியா வந்து சைனாவோட ஒரு நல்ல ஒரு இணக்கத்துக்கு போனதும், ரஷ்யாவோட சேர்ந்து முத்தரப்பாக வந்து தங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை ஒன்றுக்கு வந்ததும் என்று சொல்லி அடுத்தடுத்த வேலையில வந்து இந்தியா பிஸி ஆயிட்டுது. ஆனா ட்ரம்ப் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டக் ஆயிட்டார். இப்ப கடந்த ஒரு ஒரு கிழமையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா அமெரிக்காவை பற்றி கதைக்கிறதே நிப்பாட்டிட்டுது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வாயிலிருந்து அமெரிக்கா பற்றியோ அல்லது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பற்றியோ எந்த ஒரு வசனமும் வந்த மாதிரி நாங்கள் கேள்விப்படல. அவர் தன்னுடைய வேலைகளில் வந்து பிஸி ஆயிட்டார். ஆனா இங்கால ட்ரம்ப் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு ஒரு கிழமைக்குள்ளேயே திரும்ப திரும்ப இந்தியாவை பற்றி நிறைய தரம் அறிக்கை விட்டுருக்கார். அன்றைக்கு சொன்னார், இந்தியா வந்து எங்களுக்கு எதிராக அளவுக்கு அதிகமாக வரிகளை விதிக்குது, அதனால தான் நாங்கள் திருப்பி வரிகளை விதிச்ச நாங்களே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை என்று சொல்லி அன்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். அதுக்கு பிறகு சொன்னார், நான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாலு தடவை கோல் எடுத்தனான், ஆனால் அவர் வந்து ஆன்சர் பண்ணல, என்னுடைய கோலை வந்து இக்னோர் பண்ணிட்டார், இது வந்து சரியான ஒரு ராஜதந்திரம் இல்லை அல்லது சரியான ஒரு டிப்ளோமசி இல்லை என்று சொல்லி அதை சொன்னார். இந்தியா வந்து கதைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்திருப்பார் போல நடக்குது. ஆனா இந்தியா வேறையில அப்ப தானே கோல் எடுப்போம் என்று சொல்லி நாலு தடவை கோல் எடுத்திருக்கிறார். அதுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆன்சர் பண்ணல என்றதான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கிடைத்த அடுத்த அதிர்ச்சியான விஷயம். எனவே கடந்த ஒரு ஒரு கிழமையாகவே ட்ரம்ப் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்திருக்கிறார். இந்தியா வந்து இறங்கி வரும், காலில் வந்து விழும், அல்லது தங்களோட கண்டாக்ட் பண்ணி ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் என்று சொல்லி நிறைய எதிர்பார்த்திருப்பார் போல நடக்குது. ஏன்னு சொன்னா ட்ரம்ப் வந்து வரி விதிக்கிறது வந்து சும்மா அந்த விரட்டுறதுக்காக விரட்டணும்னு சொல்லி, ஏன் எதுவாக இருந்தாலும் கதைச்சு பேசலாம் தானே, நல்ல விதமா கதைச்சு பேசலாம் தானே. இப்ப இந்தியாவோட பிசினஸ் செய்யக்குள்ள இந்தியா வரி விதிக்கிறதான் பிரச்சனை என்று சொன்னா அதை கூப்பிட்டு இந்திய அதிகாரிகளை கூப்பிட்டு கதைச்சு இந்த மாதிரி நீங்க வரி விதிக்கிறீங்களா, இதை கொஞ்சம் குறையுங்க, இதை கூட்டுங்க, என்ன ஏதுன்னு சொல்லி கதைக்கலாம், டீல் பண்ணலாம். அதை விட்டுட்டு கண்ணை மூடிக்கொண்டு நான் வரி விதிப்பேன், ஐம்பது சதவீத வரி விதிப்பேன், அதை கேட்டுட்டு நீ வந்து காலடியில விழணும்ன்றது வந்து அதுவே அது ஒரு சரியான டிப்ளோமசியா இல்ல, அது ஒரு சரியான ராஜதந்திரமா இல்ல. இப்ப இந்தியா வந்து சரியான முறையில டிப்ளோமசியை பின்பற்றல என்று சொல்லி ட்ரம்ப் சொல்றார். ஆனா ட்ரம்ப் செய்யறதும் சரியான டிப்ளோமசியான்னு கேட்டா இல்ல, அதுவும் இல்ல. அதுவும் வந்து ஒரு திமிர்த்தனமாக ஒரு அதிகாரத்தனமா தான் இருக்குது. எனவே இப்ப ட்ரம்ப் கடைசியா ஒரு முடிவுக்கு வந்துக்கிறார், இந்தியா இறங்கி வராது போல நடக்குது, இதுக்கு மேல இந்தியா எங்கள்கிட்ட வந்து காலில் விழாது போல நடக்குன்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து இப்ப ஒரு கிழமை கழிச்சு அவர் உணர்ந்து கொண்டிருப்பதாக தெரியுது. அதனாலதான் இப்போ ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார், நாங்கள் இந்தியாவை இழந்து விட்டோம் என்று சொல்லி. அதில் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, நாங்கள் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்து விட்டோம். யாரிடம் இழந்து விட்டோம் என்று சொன்னா சைனாவிடம் இழந்து விட்டோம். அதுவும் சும்மா சைனா என்று சொல்லாமல், சைனா என்று சொல்லி மொட்டையா சொல்லாமல் எப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னா ரெண்டு அடமொழி போட்டிருக்கார். ஒன்று வந்து ஆழமான மற்றும் இருண்ட, ஆழமான இருண்ட சைனாவிடம் நாங்கள் இந்தியாவை இழந்து விட்டோம். அதாவது இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இப்ப இருண்ட சைனாவோட சேர்ந்து போகிறார்கள் என்று, அதாவது ட்ரம்ப் அவர்கள் அப்படித்தான் சொல்றார், சைனாவை ஆழமான இருண்ட இந்த சைனாவிடம் போய் சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் மூன்று பேருக்கும் வளமான எதிர்காலம் கிடைக்கட்டும் என்று சொல்லி நான் வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன் என்று சொல்லி ஒரு வாழ்த்து மாதிரி தான் சொல்லியிருக்கார். அது உண்மையான வாழ்த்து இல்லைன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு நக்கல் நையாண்டியுடன் சேர்ந்த ஒரு வாழ்த்து. எங்க மூன்று பேரும் சேர்ந்து உருப்பட்டுருங்க பார்ப்போம், எங்க மூன்று பேரும் சேர்ந்து பெரிய அளவில் வளர்ந்துருங்க பார்ப்போம், அதை நான் பார்க்கிறேன் தான் என்று சொல்லி அப்படி சொல்றதை தான். எனவே அது மனசார வாழ்த்தப்பட்ட உண்மையான வாழ்த்து இல்லை என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்தியாவை இழந்துட்டோம் என்று சொல்லி ட்ரம்ப் அவர்கள் ஃபீல் பண்றது வந்து ஒரு சாதாரண ஃபீலிங் இல்லை. உண்மையாகவே ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கைகளையும் அவர் எடுக்கிற முடிவுகளையும் வந்து நாங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, எல்லா ஊடகங்களையும் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, அவர் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி மாதிரி முடிவெடுக்கிறார் இல்லை, அந்த ஒரு கோணத்துல சிந்திக்கிறார் இல்லை, அவர் ஒரு பிசினஸ் மேன் மாதிரி தான் சிந்திக்கிறார். எதுக்கெடுத்தாலும் ஒரு பிசினஸ் ரீதியா தான் கதைக்கிறார், வெட்டொண்டு துண்டு ரெண்டா கதைக்கிறார், சடசடண்டு முடிவெடுக்கிறார் என்று சொல்லி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆய்வாளர்களும் சொல்லிக் கொண்டு வர ஒரு விஷயம் அதுதான். அண்மை காலமாக ட்ரம்ப் அவர்கள் எடுக்கிற அந்த முடிவுகள் எல்லாமே வந்து ஒரு பிசினஸ் ரீதியா தான் இருக்கு என்று சொல்லி, உதாரணமாக ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து நீண்ட காலமாக உணர்வு ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும், அதனால ஒரு போர் வந்திருக்கும். உதாரணமாக ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில நீண்ட காலமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கு அடிப்படையில, அதை வந்து எடுத்தம் கவுட்டம் என்று சொல்லி தீர்க்கவே முடியாது. ஆனா ட்ரம்ப் வந்து கையாளுற விதம் எல்லாம் அக்ரிமெண்ட்டுக்கு வாங்கோ, இல்லாட்டி நான் உங்களுக்கு ஆயுதம் தர மாட்டேன், அல்லது நான் உங்களுக்கு வந்து குண்டு போடுவேன், அல்லது தடை விதிப்பேன் என்று சொல்லி இந்த மாதிரி வெரட்டுற மாதிரி தான் எல்லாத்தையும் வந்து விரட்டி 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 சாதிக்கலாமா? சாதிக்கலாமா? இல்லை, அப்படி சாதிக்க முடியாது. இப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகளை வந்து விரட்டி விரட்டி சாதிக்கலாம், அது ஓகே. அந்த இடத்துல வந்து ட்ரம்ப் அவர்களுடைய அந்த ராஜதந்திரம் வெற்றி பெறும் என்று வையுங்களேன். ஆனா பெரிய பெரிய நாடுகளை வந்து விரட்ட முடியாதுன்னு. எனவே ட்ரம்ப் அவர்களால இந்தியாவையும் விரட்ட முடியல, ரஷ்யாவையும் விரட்ட முடியல, ஆஃப்கோர்ஸ் சைனாவையும் விரட்ட முடியல. அந்த விரட்ட முடியலன்றதை வந்து இப்ப ட்ரம்ப் உணர ஆரம்பித்திருக்கிறார் என்றதான் அவருடைய இந்த செய்தியில வெளிப்படையாக எங்களுக்கு தெரியுது. இதுக்குள்ள வந்து ட்ரம்ப் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் வந்து ஒரு பிசினஸ் ரீதியான முடிவுகள் என்று சொல்லி சொன்னான் தானே. ஆனா அது கூட ஒரு சந்தேகமா தான் இருக்குது, உண்மையில சந்தேகமா தான் இருக்குது. ஏன்னு சொன்னா, ஒரு சரியான பிஸ்னஸ் மேன், உண்மையான ஒரு பிஸ்னஸ் மேன் தனக்கு கிடைக்கக்கூடிய பிக்கஸ்ட் மார்க்கெட் இருக்கு தானே, யாராவது தன்னுடைய மார்க்கெட்டை வந்து இழப்பானா? இல்லை. ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, அங்கே நிறைய பிஸ்னஸ் போகுது, அந்த மார்க்கெட்டை தக்க வைக்கத்தான் யாருமே பாடுபடுவினம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு சாதாரண கடை வச்சுக்கிற ஒரு சின்ன கடை வச்சுக்கிற ஒரு சின்ன முதலாளிகிட்ட போய் கேட்டு பாருங்க, அவர் என்ன சொல்லுவார்? தனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாடிக்கையாளரும் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் தனக்கு கடவுள் மாதிரி, ஒரு வாடிக்கையாளரை கூட ஒரு உண்மையான முதலாளி இழக்க விரும்ப மாட்டார். அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் உண்மையிலேயே பிஸ்னஸ் ரீதியாக சிந்திச்சிருந்தா ஒரு நாளுமே இந்தியாவுக்கு எதிராக இப்படி வரி விதிச்சிருக்கவும் மாட்டார். இந்தியா என்கின்ற ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டை வந்து இழக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்க மாட்டார். எனவே இந்த இடத்துல வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு ஜனாதிபதி மாதிரியும் சிந்திக்கல, ஒரு பிசினஸ் மேன் மாதிரியும் சிந்திக்கலன்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்று ஒரு செய்தி வந்தது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் இருக்குத்தானே, தமிழ்நாட்டு ஹோட்டல்ஸ் உரிமையாளர் சங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்குன்னு சொன்னா, தங்களுடைய ஹோட்டல்ஸ்ல வந்து அமெரிக்க உற்பத்தி பொருட்களை வந்து புறக்கணிக்கிறேன்னு சொல்லி, இந்த புறக்கணிப்பு வந்து பெரிய அளவில் போயிட்டு இந்திய அளவில் புறக்கணிக்கப்படுமாக இருந்தால் அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்பு. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த இழப்பை வந்து ஃபீல் பண்றாரோ இல்லையோ, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏனைய கம்பெனிகள், அது ஆப்பிளாக இருக்கலாம், கொக்கோ கோலாவாக இருக்கலாம், எந்த ஒரு அமெரிக்க கம்பெனி வந்து தாங்கள் லொஸ்ட் ஆகிறத வந்து விரும்பவே மாட்டினோம், தாங்கள் இழப்புகளை சந்திக்கிறத விரும்பவே மாட்டினோம். எனவே ட்ரம்ப் அவர்கள் சும்மா எடுத்தம் கவுட்டம் என்று சொல்லி முடிவுகள் எடுக்கிறது, ஆனா உண்மையில பாதிக்கப்படுறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் தான். எனவே அமெரிக்க கம்பெனிகள் வந்து தங்களுடைய மார்க்கெட்டை வந்து இழக்கிறதுக்கு ஒருபோதுமே விரும்ப மாட்டார்கள். எனவே இந்தியாவையும் ரஷ்யாவையும் சீனாவிடம் இழந்து விட்டோம் என்று சொல்லி ட்ரம்ப் சொல்ற இந்த கூற்றில இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி, இதுக்கு பின்னால நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
அதாவது இந்தியா, ரஷ்யா, சீனா சேர்ந்த ஒரு பெரிய ஒரு அணி ஒன்று, பெரிய ஒரு வல்லரசு சக்தி ஒன்று இங்கால உருவாகி கொண்டு வருது. அது அமெரிக்காவுக்கு எதிரான போட்டி சக்தி என்றதை ட்ரம்பே வந்து மறைமுகமாக ஒப்புக்கொள்றதை தான் அது குறிக்குது. அதனால தான் விரும்பியோ விரும்பாமலோ, மனம் வச்சோ மனம் வைக்காமலோ அவர் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கார். இவர்கள் சேர்ந்து ஒரு வளமான எதிர்காலத்தை பெறட்டும் என்று சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கார். எனவே அதுதான் இப்ப நடக்க போது போல நடக்குது. எனவே இனி ஒரு தடவை இந்தியாவோட பேச்சுவார்த்தை நடக்குமாக இருந்தால் ட்ரம்ப் தான் இறங்கி போகணும் என்றதான் இங்க இருக்கக்கூடிய யதார்த்தம். இந்தியா இறங்கி வர்ற மாதிரியே தெரியல, அதற்கான அறிகுறியே இல்லை. எனவே ட்ரம்ப் அவர்கள் இறங்கி போய் இந்த வரி எல்லாத்தையும் தளர்த்தி அவராக போய் கதைச்சாதான் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர முடியுமே தவிர மற்றபடி இது நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இல்லை. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க சொல்லுங்கோ, ட்ரம்ப் அவர்களுடைய இந்த ஒரு வாழ்த்தை வந்து இது உண்மையில வாழ்த்து கிடையாது, இந்த ஒரு அறிக்கையை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க, இதை வந்து எப்படி புரிஞ்சு கொள்றீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.